சாஸ்வதமான சங்கம். சிஷ்யர் ஒருவர் மகாஸ்வாமிகளிடம் கேட்டார், தாங்கள் கூறியது போல தெரிந்து தவறு செய்வதும் தெரியாமல் தவறு செய்வதும் தண்டனைக்கு உட்பட்டே ஆகும் எனில், தர்ம விஷயமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கடமையை மாத்திரம் கவனித்தால் தாங்கள் சொல்வது வாஸ்தவமே. அதே மாதிரி தெரிந்தவர்களுக்கும் தங்களுக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற கடமை கிடையாதா? மகாஸ்வாமிகள் கூறினார், அவசியமில்லை. தனக்கு தெரியவில்லையே என்று உணர்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்துடன் கேட்கிறவர்களுக்கு மாத்திரம்தான் தெரிந்தவர்கள் சொல்லிக் கொடுக்க கடமைப்பட்டவர்கள். அஞ்ஞானமே நல்லதென்று நினைத்து கொண்டிருக்கிறவர்களுடைய அஞ்ஞானத்தை போக்க பிரயத்தனம் செய்யாதது தெரிந்தவர்களின் குற்றமே ஆகாது. சிஷ்யர் கேட்டார், அஞ்ஞானமே நல்லதென்று எல்லோரும் இருக்க மாட்டார்கள். தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் பல இருக்கின்றனவென்றே தெரியாமல் அநேகம் பேர்கள் இருக்கிறார்கள். உதாரணமாக அக்னிஹோத்திரம் என்றால் என்ன, சோமயாகம் என்றால் என்ன என்று எத்தனை பேர் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள்? இந்த பெயர்களையே காதால் கூட கேட்காதவர்களும் அநேகர் இருக்கிறார்கள். பிராமணர்களால் அவசியம் செய்யப்பட வேண்டியதாய் இம்மாதிரி கர்மாக்கள் உண்டு என்பதையாவது போதிக்க வேண்டியது வைதிகர்களின் கடமை இல்லையா? மகாஸ்வாமிகள் விளக்கினார், நாம் பிராமண ஜாதியில் பிறந்திருக்கிறோமே, நமக்கு ஏற்பட்டிருக்கிற கர்மாக்கள் எவை என்று தெரிந்து கொள்ள எப்பொழுதாவது இவர்கள் அக்கறைப்பட்டிருப்பதுண்டா? தாங்களும் பிராமணர்கள் என்று மாத்திரம் சொல்லிக்கொண்டு தங்கள் பிராமண தர்மம் என்னவென்று வேறு பிராமணர்கள் தங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்றல்லவா இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள்? தெரிந்து கொள்ள கொஞ்சமேனும் பிரயத்தனம் செய்யாமல் இருந்து கொண்டு இவ்விதம் எதிர்பார்ப்பது என்ன நியாயம்? அக்னிஹோத்திரம் முதலிய விசேஷ கர்மாக்களை தூர வையுங்கள். வெறும் மூடனுக்கு கூட பொய் சொன்னால் பாபம் என்று தெரியுமல்லவா? இதையும் சொல்லிக் கொடுக்க ஒரு ஆச்சாரியர் வேண்டுமா? சிஷ்யர் கூறினார், வேண்டாம், வாஸ்தவம்தான். மகாஸ்வாமிகள் மேலும் கேட்டார், பொய் சொல்வது பாபம் என்று தெரிந்து கொண்டிருக்கிறவர்கள் யாரும் பொய் சொல்லாமல் இருக்கிறார்களா? சிஷ்யர் கூறினார், அவ்விதம் இல்லைதான். மகாஸ்வாமிகள் மேலும் கேட்டார், பொய் சொல்வது பாபம் என்று தெரிந்திருந்தும் ஜனங்கள் பொய் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் அல்லவா? சிஷ்யர் ஆமோதித்தார். மகாஸ்வாமிகள் கூறினார், அவர்கள் பொய் சொல்வதற்கு காரணம் பொய் சொல்வது பாபமென்று அவர்களுக்கு எடுத்துச் சொல்ல மனுஷ்யர்கள் இல்லை என்பதில்லை. ஏனென்றால் இவ்விஷயம் அவர்களுக்கே தெரிந்ததுதான்.
சிஷ்யர் மேலும் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் தொடர்ந்தார். இவ்விதம் தான் செய்கிறது பாபம் என்று தெரிந்திருந்தும் மனப்பூர்வமாய் அப்பாபத்தை செய்யத் துணிந்திருக்கும் ஜனங்களுக்கு அவர்கள் செய்யும் இன்னும் அநேக காரியங்களும் பாபமே என்று மற்றவர்கள் சொல்லிக் கொடுக்கவில்லை என்கிறீர்கள். இதையும் சொல்லிக் கொடுத்து விட்டதற்காக அவர்கள் தங்கள் நடவடிக்கைகளை மாற்றிக்கொள்ளப் போகிறதில்லை. இப்பொழுது தெரியாமல் பாபம் செய்கிறார்கள், அப்புறம் தெரிந்து பாபம் செய்வார்கள். இதுதான் வித்தியாசம். சிஷ்யர் மேலும் கேட்டார். ஆகையால் அவர்கள் தெரிந்து கொள்ளாமல் இருப்பதே க்ஷேமம் என்றா கருதுகிறீர்கள்? மகா சுவாமிகள் மறுத்தார். அப்படியில்ல. முன் சொன்னபடி தெரிந்து கொள்ள வேண்டிய கடமை அவர்களையே சேர்ந்தது. வேறு யாரோ சொல்லிக் கொடுக்கவில்லை, அதனால் நான் தெரிந்து கொள்ளவில்லை என்ற சமாதானத்திற்கு இடமில்லை. சிஷ்யர் மேலும் கேட்டார். எப்படியும் இத்தேசத்தில் இப்பொழுது தர்ம விஷயமாயுள்ள அஞ்ஞானத்தை போக்கடிக்கத்தக்க ஏற்பாட்டுடன் பிரச்சாரம் செய்ய வேண்டியது அவசியமென்றே தோன்றுகிறது. மகா சுவாமிகள் கேட்டார். ஏற்பாடான பிரச்சாரம் என்றால் என்ன? அந்த சிஷ்யர் கூறினார். மத விஷயமான அறிவு பரவுவதற்காக ஒரு சங்கம் ஏற்படுத்தியும் எல்லா முக்கியமான நகரங்களிலும் கிராமங்களிலும் வேலை செய்யக்கூடிய கிளை ஸ்தாபனங்களை ஏற்படுத்தியும் அங்கங்கே வேலை செய்வதற்கு தக்க மனிதர்களை நியமித்தும் பிரச்சாரம் செய்யலாம். மகா சுவாமிகள் கூறினார். மேற்பார்வைக்கு ஒரு நிர்வாக சபை, அங்கத்தினர் செலுத்த வேண்டிய சந்தாவிபரம், அவர்களுக்குள் அபிப்பிராய பேதம் வந்தால் தீர்மானிக்கிற வழி, அபிப்பிராயம் கொடுக்கிறவர்களின் எண்ணிக்கையை கணக்கிட்டு ஒரு தீர்மானத்திற்கு வருதல் முதலான அம்சங்கள் எல்லாம் இருக்கத்தானே வேண்டும். சிஷ்யர் ஆமோதித்தார். சங்கம் என்றால் இவ்வம்சங்களும் வேண்டியதுதான். மகா சுவாமிகள் கேட்டார். சங்கத்தில் புதிதாக சேர விரும்புகிறவர்களை சேர்க்கவா வேண்டாமா என்ற அதிகாரம் சங்கத்தை தொடங்கிய மனுஷ்யர்களைச் சேர்ந்தது. சங்கத்தையே நடத்தி வைக்க யோக்கியதை பெற்றவராயிருந்தாலும் சந்தா தொகை கொடுக்க சக்தியற்று இருந்தால் அவரை சங்கத்தில் சேர்த்து கொள்ள முடியாதென்றும் வருமல்லவா? சிஷ்யர் கூறினார். அவ்வித யோக்கியதை பெற்றவர்களுக்கு சந்தா இல்லை என்று வைத்துவிடலாம். மகா சுவாமிகள் மேலும் கூறினார். வைக்கலாம். ஆனாலும் அவர்கள் சங்கத்தில் சேருவது இதரர்களின் அனுமதியின் பேரிலேயொழிய தங்களுடைய யோக்கியதை மாத்திரம் பொறுத்ததல்ல.
சிஷ்யர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் மேலும் விளக்கினார். இது இப்படி இருக்கட்டும். யோக்யதை உள்ளவர்கள் மற்றது எதையும் எதிர்பாராமல் தன் யோக்யதா பலத்தினாலேயே ஏற்கனவே அங்கத்தினராய் இருப்பவர்களின் அனுமதியை அபேட்சிக்காமலே அங்கத்தினராகக் கூடியதாயும் சங்கத்தில் பிரவேசம் யோக்யதையைப் பொறுத்ததே தவிர பிரவேச கட்டணத்தைப் பொறுத்திராமலும் யாரும் சந்தா தொகை செலுத்த வேண்டிய அவசியம் இல்லாமலும் எந்த காரியமும் சரி அல்லது தப்பு என்பது தர்மம் என்ற ஒரே கலப்பற்ற மாற்றத்தகாத நிலையிலிருந்தே தீர்மானிக்கப்படுமே ஒழிய அந்தந்த காலத்திலுள்ள அங்கத்தினர்கள் எவ்வளவு நல்ல எண்ணத்துடன் இருந்தாலும் மாறக்கூடியதான அவர்களுடைய மனோபாவங்களைக் கணக்கிட்டு எண்ணிக்கை ஜாஸ்தியைக் கொண்டு தீர்மானிக்கப்படாமலும் எக்காரணத்தைக் கொண்டும் யாராலும் உலைக்கவோ அழித்து விடவோ முடியாமலும் ஒரு சங்கம் இருக்குமேயானால் அந்த சங்கம் நீங்கள் சொல்லும் சங்கத்தை விட சுவாபாவிகமாயும் ஸ்தாயியாயும் உபயோகம் உள்ளதாயும் நடக்கக்கூடியதாயும் இருக்குமல்லவா? சிஷ்யர் கேட்டார். இருக்கும்தான். ஆனால் அப்படி ஒரு சங்கத்தை மனத்தில் கற்பித்துக் கொள்ளலாமே தவிர காரியத்தில் காண முடியுமா? மகாசுவாமி கூறினார். திவ்யமாய் முடியும். நம் பிராமண சமூகம் என்பது நான் சொல்லி வந்த சங்க லட்சணம் பொருந்தியதல்லவா? வாஸ்தவத்தில் நம் தேசத்திலுள்ள ஒவ்வொரு ஜாதி சமூகமும் இவ்விதமாய் தங்கள் தங்கள் காரியங்களை பாதுகாத்து கொள்ளக்கூடிய அடக்கமான சங்கமே ஆகும். இந்த ஜாதி சமூகங்களையெல்லாம் தனக்கு அம்சங்களாக அல்லது கிளைகளாக உடைய பெரிய சங்கமே ஹிந்துக்களின் ஜாதி வியவஸ்தை ஆகும். இந்த சங்கங்களில் பிரவேசிப்பது யாரோ ஒருவனுடைய அபிப்பிராயத்தை பொறுத்ததல்ல. முன்ஜென்மங்களில் சம்பாதிக்கப்பட்ட யோக்யதைகளுக்குத் தக்கபடி அந்தந்த சமூகத்தில் ஜனனம் கொடுத்து சர்வஜனான ஈஸ்வரனே சமூகத்தில் பிரவேசம் செய்து வைக்கும் பொறுப்பை வகிக்கிறார். சங்கத்திற்குள்ள சட்ட திட்டங்கள் ஏற்கனவே அனாதி சித்தமாக ஏற்பட்டிருக்கின்றன. அவைகளில் சந்தேகிப்பதற்கோ மாற்றுவதற்கோ கொஞ்சமேனும் இடமில்லை. மனிதனால் கற்பிக்கப்பட்ட நவீன சங்கங்களிலல்லவா சட்ட திட்டங்கள் பிரதி நிமிஷமும் மாறிக்கொண்டே இருக்கும். சிஷ்யர் கேட்டார். உதாரணமாக நம் பிராமண சமூகத்தையே எடுத்துப் பார்த்தாலும் தாங்கள் சொல்கிறபடி அதையும் ஒரு சங்கம் என்று பாவித்தால் கட்டுப்பாடுள்ள சங்கம் செய்ய வேண்டிய பொது காரியங்களைக் கொண்டு செலுத்த அது சக்தியற்று நிற்கிறதே, அதற்கு என்ன காரணம்?
மகாசுவாமிகள் கேட்டார், உங்கள் நவீன சங்கங்களையே கவனிப்போம். அதிலுள்ள அங்கத்தினர் தன் ஸ்வயநலத்தை மாத்திரம் கருதி அதற்கே பிராதான்யம் கொடுத்து, அதற்கு விரோதமாய் சங்க விதிகள் இருந்தாலும் இருப்பதாய்த் தோன்றினாலும் அவைகளை மீறி நடக்க சித்தமாயிருந்தால் எந்த சங்கம்தான் எவ்வித பிரயோஜனமுள்ள காரியத்தை சாதிக்க முடியும்? சிஷ்யர் ஆமோதித்தார், முடியாதுதான். இப்படி அங்கத்தினர் ஆரம்பித்துவிட்டால் சங்கமே அதிசீக்கிரத்தில் இல்லாமல் போய்விடும். மகாசுவாமிகள் கூறினார், வாஸ்தவம். அதே மாதிரி ஒவ்வொரு பிராமணரும், பொதுவாக ஒவ்வொரு மனிதனும் தன் தன் சொந்த மனோபாவங்களையும் நோக்கங்களையும் உள்ளடக்கிக் கொண்டு பிராமணர் அல்லது வேறு சமூகத்தார் என்ற முறையில் தனக்குள்ள கடமைகளை செலுத்த வேண்டுமென்று உணர்ந்தால்தான் சமூகத்திற்கு உபயோகப்படுவார்கள். ஆகையால் நம் தேசம் தற்காலம் சிரமப்படுவது கட்டுப்பாடுள்ள சங்கங்கள் இல்லாததினால் அல்ல. நம் சங்கத்தை விட சிலாகியமான சங்கம் ஒன்றை மனதினால் கூட கற்பிக்க முடியாது. அதன் விதிகளின்படி நடக்கத் தயாராயிருக்கிற அங்கத்தினர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவு. அவ்வங்கத்தினர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த பிரயத்தனம் செய்யுங்கள். சமூகம் வரவர பலப்படும். யாராலும் தாக்க முடியாமலிருக்கும். உங்கள் பிரயத்தனமெல்லாம் இவ்வழியில் செல்ல வேண்டும். புதிதாக நிலையற்ற சங்கங்களை ஏற்படுத்த அவசியமும் இல்லை. உங்கள் உத்தேசத்தை அவை நிறைவேற்றிக் கொடுக்கவும் பிரயோஜனப்படாது.